எல்லோருக்கும் வணக்கம். எல்லாவற்றையும் அறிந்தவர் யார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். புராண காலத்துல ரோமசர்னு ஒரு துறவி இருந்தார். அவருடைய உடம்புல அதிக முடிகள் இருக்கும், அதாவது ரோமம் இருக்கும். அதனால் அவரை ரோமசர் என்று அழைக்கப்பட்டார். அவர் வேதத்துல சிறந்து விளங்கினார். சிறந்த ஜோதிடராகவும் இருந்தார். மக்களின் நெற்றியில் பிரம்மதேவனால் எழுதப்பட்ட தலையெழுத்தை படித்து சொல்லக்கூடிய வல்லமை படைத்தவர். ஒரு நாள் தன்னுடைய தலையெழுத்தை பற்றி அறிய ஆசைப்பட்டார். மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டது. அதனால அவருடைய குருவிடம் சென்றார். அவர் குருவிடம் கேட்டார், எனக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அந்த குரு, உன் விதி உன் உடம்பில் உள்ள ரோமம் சம்பந்தமாக உள்ளது என்று கூறினார். அதற்கு அர்த்தம் புரியாமல் விழித்தார். அந்த அர்த்தத்திற்கான விடையை பலரிடம் கேட்டு பார்த்தார். அதில் ஒருவர் கூறினார், பிரம்மாதான் உனக்கு பதில் கூற முடியும் என்று கூறினார். ரோமச முனிவர் தன்னுடைய தவ வலிமையால் பிரம்மதேவரின் இருப்பிடத்தை அடைந்தார். அப்போது பார்த்தால் பிரம்மதேவன் பூஜையில் இருந்தார். முனிவர் காத்திருக்க நேர்ந்தது. பூஜை முடிந்ததும் பிரம்மதேவன் ரோமசரை கண்டு, எந்த விஷயமாக காண வந்துள்ளீர்கள் என்று கேட்டார். ரோமசரும், அடுத்தவர்களின் தலையெழுத்தை கூறும் வல்லமை படைத்தவன் நான். என் விதி என் ரோமத்தால் ஏற்படும் என்று அறிந்து கொண்டேன். அதை பற்றி உங்களிடம் விவரமாக அறிய விரும்புகிறேன் என்று கூறினார். உடனே பிரம்மா சொன்னார், நீங்கள் சிறிது நேரம் காத்திருந்தால் நான் எழுதிய குறிப்புகளை பார்த்து கூறுகிறேன் என்று கூறினார். உடனே முனிவர், அதற்கென்ன, நான் காத்திருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு பிரம்மதேவர் தொடர்ந்து சொன்னார், நீங்கள் ஏற்கனவே காத்திருந்து இருக்கிறீர்கள், இன்னுமா காத்திருக்க வேண்டும்? மேலும் நான் பூஜை செய்யும் சமயத்தில் காத்திருந்த நேரம் சத்தியலோகத்தில் இரண்டரை நாழிகை. இது பூமியின் முப்பத்தைந்து கோடி எழுபத்தஞ்சு லட்சம் நாற்பத்தாறாயிரம் வருடங்களுக்கு சமம். நீங்கள் உங்கள் இடத்திற்கு சென்றால் கூட உங்களால் அதை அறிந்து கொள்வது கடினம். எல்லாமே மாறியிருக்கும் என்று கூறினார் பிரம்மா. அதை கேட்டதும் ரோமச முனிவருக்கு வியப்பாக இருந்தது. பிரம்மதேவரிடம் விடை பெற்று தன்னுடைய இருப்பிடத்திற்கு வந்தார். பூமியில் எல்லாமே மாறியிருந்தது. அப்போது அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. பிரம்மதேவன் மிகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்தவர். பூமியின் முப்பத்தைந்து கோடி எழுபது லட்சத்து நாற்பதாயிரம் வருடங்கள் சத்தியலோகத்தின் இரண்டரை நாழிகைக்கு சமமானது.
எனக்கு மட்டும் இப்படிப்பட்ட நீண்ட ஆயுள் கிடைத்தால் பூஜையை மணிக்கணக்கில் செய்ய முடியுமே என்று நினைத்தார். பிரம்மலோகம் திரும்ப செல்வதா என்று யோசித்தார். அப்போது கோவிலிலிருந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் ஓம் பூத பவ்ய பவத் பிரபவே நமக என்ற நாமம் அவர் காதில் விழுந்தது. இதற்கு அர்த்தம் என்னவென்றால், எல்லாவற்றிற்கும் காரணமானவர் பகவான் விஷ்ணு. அவரே நிலைத்திருப்பவர். மேலும் அவரே அனைத்து பிரம்மாக்களின் தலைவர், காலத்திற்கு உட்படாதவர். இந்த பிரம்மாவின் இரண்டரை நாழிகையே இத்தனை கோடி வருடங்கள் பூமியின் காலத்திற்கு சமம் என்றால் பகவான் விஷ்ணுவின் காலக்கணக்கு எப்படி இருக்கும் என்று நினைத்து வியந்தார். பிரம்மாவிடம் செல்வதை விட பகவானின் நாமத்தை சொல்வதுதான் உசிதம் என்று ஓம் பூத பவ்ய பவத் பிரபவே நமக என்று உச்சரிக்க ஆரம்பித்தார். ரோமச முனிவரின் பக்திக்கு இறங்கி பகவான் விஷ்ணு அவருக்கு காட்சியளித்தார். ரோமசருக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். நான் பிரம்மா மாதிரி நீண்ட ஆயுள் பெற்று உங்களை அதிகமாக பூஜை செய்ய வேண்டும் என்று கேட்டார். பகவான் சொன்னார், உன்னுடைய உடம்பில் ஒரு முடி விழும்போதுதான் ஒரு பிரம்மாவின் ஆயுள் முடியும். உன் உடம்பில் எப்போது அனைத்து முடிகளும் உதிர்கிறதோ அப்போது நீ மோட்சம் அடைவாய் என்று அருள்பாலித்தார். ரோமசர் மனம் மகிழ்ந்து பகவானை விழுந்து வணங்கினார். இப்போது அவருக்கு புரிந்தது தன் விதி தன் ரோமத்தோடு எப்படி சம்பந்தப்பட்டது என்று. பிரம்ம தேவனால் கூட ரோமச முனிவரின் முடி உதிர்வில் எத்தனை பிரம்மாக்கள் தோன்றுவார்கள் என்பதை கணக்கிட முடியாது. எல்லாவற்றையும் அறிந்தவர் பகவான் விஷ்ணுவே. அதனால்தான் ரோமசர் பிரம்மாவிடம் சென்று தன் தலையெழுத்தை பற்றி கேட்டபோது பிரம்மாவினால் கூற முடியவில்லை என்பதை உணர்ந்து கொண்டார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? எல்லாவற்றையும் அறிந்தவர் ஒருவரே, அவரே பகவான் விஷ்ணு. அவரை நாம் தினம்தோறும் வேண்டி வணங்கினால் இந்த வாழ்வில் உள்ள இன்பங்களோடு வாழ்விற்கு பிறகு வைகுண்டத்தையும் அடையலாம், அதாவது மோட்சத்தையும் அடையலாம்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.